தவெக தலைவர் திரு விஜய் சொல்றாரு, 2026 சட்டசபை தேர்தல்ல போட்டி டிவிகே வெர்சஸ் டிஎம்கே மட்டும்தான். எனக்கு என்ன கேள்வினா, இதுல மித்த கட்சிங்களை பத்தி எல்லாம் நீங்க யோசிக்கவே இல்லையா? திமுகவை நீங்க எதிர்க்கிறதுக்கு முதல் காரணமா என்ன சொல்றீங்கன்னா ஊழல் அப்படின்னு சொல்றீங்க. ஏன் மித்த கட்சிகள் ஊழல் செய்யவே இல்லையா? அதுவும் இல்லாம கடந்த 10 வருடங்களா அதிமுக தான் வந்து ஆட்சியில இருந்தாங்க. அவங்கள பத்தி நீங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்களே, ஏன் அந்த கட்சியில யாரும் ஊழல் செய்யலையா? என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவை நீங்க எதிர்க்கிறீங்கன்னா அது வந்து ஆட்சியில இருக்கிற ஒரு கட்சி, அதுக்காக திமுகவை எதிர்த்து திமுகவுக்கு சமமான கட்சி அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றீங்க. Point number 1. Point number 2 என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுதான் உங்களுக்கு மேல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கிற அசைன்மெண்ட். சோ அதுல நீங்க ரொம்ப தெளிவா இருக்கிறீங்க. அதாவது மக்கள் கிட்ட நான் என்ன செய்ய போறேன் அப்படிங்கறத சொல்லி நீங்க ஓட்டு கேட்டீங்கன்னா கூட அது ஒரு நியாயம் இருக்கு. ஆனா மித்த கட்சி எல்லாம் ஊழல் கட்சி, நான் மட்டும்தான் கிளீன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, அது வந்து என்னால ஏத்துக்கவே முடியல. ஏன் ஏத்துக்க முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க கட்சியிலேயே நிர்வாகிகளுக்கு பதவி கொடுக்கறதுக்கு லஞ்சம் வாங்குறதா கேள்விப்படுறேன். அதுவும் இல்லாம நீங்களே உங்க கட்சியோட முதன்மையான போஸ்டிங்க சில பேரு உங்க கட்சிக்கு பணம் தராங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு கொடுத்துருக்கிறதா எல்லாரும் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, போக போக எல்லாம் தெரிய வரும்.